ABS சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் இண்டூர் அருகில் வந்து பார்த்திங்கன்னா தளவாப்பட்டின்ற ஏரியாவில் ஒரு அறுநூற்றி ஐம்பது அடி போர்வெல்லுக்கு ஒரு அஞ்சு ஹெச்பி texmo மோட்டர் இறக்கியிருக்கிறோம். texmo டேரோ பம்பு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா பம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் ஓரியன்ட்டில் இறக்கியிருந்தாங்க. நம்ம சோலார் மட்டும் அமைச்சு கொடுத்து ட்ரைவ் ப்ரோக்ராம் பத்து ஹெச்பி ட்ரைவ் போட்டு ப்ரோக்ராம்லாம் அமைச்சு கொடுத்தோம். எர்த் ஆங்கர் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் அமைக்கிறதுக்கான ஹோல்ஸ் எல்லாம் வந்து எர்த் ஆங்கர் போட்டு ரொம்ப ரொம்ப நேர்த்தியான முறையில் தான் நம்ம அந்த சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்திலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான். நம்ம சேனல் பார்த்துட்டு, நம்ம ஆல்ரெடி தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டுட்ருக்கோம் இல்லையா, அந்த சேனல் பார்த்துட்டு கூப்பிட்டுருந்தாங்க. இந்த மாதிரி சோலார் அமைப்பு நீங்களும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஜிஐ மெட்டீரியல் கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு பன்னிரெண்டு பேனல் போட்டிருக்கணும். இதுக்கு ஃபைவ் ஹெச்பிக்கு பத்து பேனல் போட்டாலும் போதுமானது தான். ஆனால் பன்னிரெண்டு பேனல் எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னா டல்லாக இருக்கும் போதும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளோ இருக்கணும், தண்ணி வந்து எக்காரணத்தை கொண்டும் குறைச்சி வரக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் நம்ம ஆறாயிரத்தி ஐநூறு வாட்ஸ் நம்ம ஆறாயிரத்தி எட்நூறு வாட்ஸ் போட்டிருக்கிறோம். பாருங்கள், எல்லாமே இப்போது எர்த்திங்க்கான வேலை அத்தனையுமே எர்த் ஆங்கர் மூலிமா நம்ம எர்த்திங்க்கான எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபிட்டிங்ஸ் போட்டு வாங்க பேனல் ஃபிட்டிங் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் ஹெச்பிக்கு பன்னெண்டு பேனல் போடுறோம். அந்த பன்னிரெண்டு பேனல் தாங்கக்கூடிய அளவுக்கான ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமான முறையில் கொடுக்குறோம். கால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரைக்கு ரெண்டரை அந்த அளவுக்கு ரவுண்ட் பைப்பு போட்டு ஹோல்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறோம். இப்போ போரெல்லாம் இறக்கி முடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம இப்போது சோலார் அமைச்சு கொடுத்து தண்ணி அந்த அளவுக்கு வரணுன்றதை பார்ப்போம். வாங்க சோலார் ஃபிட்டிங்ஸ் எந்த அளவுக்குன்றதை பார்க்கலாம். இது போல் சோலார் உங்களுக்கும் வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே தாராளமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம தருமபுரி மாவட்டம் மட்டும் இல்லாது வாணியம்பாடி பண்ணியிருக்கோம், கிருஷ்ணகிரி மாவட்டம், அப்புறம் பார்த்திங்கன்னா தேன்கனிக்கோட்டை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திருப்பத்தூர், ஆம்பூர், அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, இதுக்கப்புறம் அடுத்தபடியாக தஞ்சாவூரில் பண்ணியிருக்கிறோம், புதுக்கோட்டையில் பண்ணியிருக்கிறோம், திண்டுக்கல்லில் பண்ணியிருக்கிறோம், மதுரையில், இங்கே எல்லாமே நம்ம சோலார் பண்ணியிருக்கிறோம். தாராளமாக வந்து சோலார் என்கொயரி வரவங்க தாராளமாக கூப்பிடுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம இன்ஸ்டாலேஷன் முடிச்சு கொடுக்குறோம். பாருங்கள், பேனல் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ட்ரைவ் ஃபிக்ஸிங் போட்டுட்டு நமக்கு சோலாரில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோ அறுநூற்றி ஐம்பது அடியிலேருந்து எந்த அளவுக்கு வாட்டர் ஃப்ளோ இருக்குன்றதையும் வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மிட் கிளாம்ப் வச்சு நம்ம எங்கே வேணால் மாற்றி அமைக்கக்கூடிய வகையில் நம்ம சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இபி வசதி இல்லாத நிலங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு பிரச்சனை இருக்கிற நிலங்க எல்லாருக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும். தண்ணியோட ஃப்ளோ பாருங்கள், டிரைவ் ஃபிட் பண்ணியாச்சு. தண்ணி எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வந்துட்டுருக்குன்றதையும், அதுவும் இல்லாது நம்ம ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி மட்டத்துக்கு உயர்த்தி தான் போட்டு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் தரமான ஜிஐ மெட்டீரியல் கொண்டு நம்ம வந்து அமைச்சு கொடுக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஐஎன்விடி வந்து பார்த்திங்கன்னா விஎஃப்டி டிரைவ் தான் இதுக்கு பயன்படுத்தி கொடுக்குறோம். பத்து ஹெச்பி டிரைவ் கேட்டாங்க. ஏன்னா இதில் வந்து தண்ணியில் வந்து போரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு நாலஞ்சு தண்ணி இருக்கிறதுனால ஃபியூச்சருக்கு வந்து ஒரு ஏழு ஹெச்பி மோட்டர் போடுற மாதிரி ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்து ஹெச்பி கேட்டதுனால தான் நம்ம இந்த டிரைவ் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா நம்ம நார்மலாக எப்பயும் போடுற மாதிரி ஐஎன்விடியோ இல்லை யூடிஎல்லோ வந்து பார்த்திங்கன்னா இதுவே கொடுத்துருப்போம், எஸ்எஸ்பிசி கொடுத்துருப்போம். ஆனால் இவங்க வந்து கேட்டது வந்து பார்த்திங்கன்னா பத்து ஹெச்பி டிரைவர் கேட்டதுனால நம்ம இந்த டிரைவர் வந்து அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. பேனல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நீட்டாக முடித்து கொடுத்தாச்சு. நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த மாதிரி மோட்டார் இல்லாமல் இது பண்ணிகிட்ருக்காங்க, ஜென்செட் வச்சிட்ருக்காங்க அப்படின்றவங்களுக்கும் தரமாக தகவல் கொடுங்க. பாருங்கள், தண்ணி அந்தளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்றரை இன்ச்சு தண்ணி தாராளமாக டெலிவரி தருதுங்க. அறுநூற்றி ஐம்பது அடியிலேருந்து ஒன்றரை இன்ச்சு தண்ணி டெலிவரி. அதுவும் கஸ்டமரோட ரிவ்யூ என்னென்னா, கரண்ட்டில் கூட இந்த அளவுக்கு நான் தண்ணி வரதை பார்க்கலைங்க அப்படின்ற அளவுக்கு கஸ்டமர் ரிவ்யூ கொடுத்துருக்காரு. அதை ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு அந்த ரிவ்யூ போட்டிருக்கோம் பாருங்கள். நம்ம சேனல் பார்க்குறவங்க இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கிணறு, போரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று பாசனம், இதில் எல்லாத்துலேயுமே நம்மளால் சோலார் பண்ணி செஞ்சு தர முடியும். தாராளமாக கூப்பிடு.